நடிகர் சுரேஷ் மேனன் தற்போது தானா சேர்ந்த கூட்டம் படத்துல ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர்ல நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில நடிகர் அஜித்துடனான தனது அனுபவத்தை அவர் Facebook வழியாக பகிர்ந்துள்ளார். புதிய முகம் படத்தின் இயக்குனரான சுரேஷ் மேனன் அஜித்தின் இளவயது புகைப்படம் ஒன்றை முகநூலில் பதிவிட்டுள்ளார். 1993-ம் ஆண்டு ஒரு சின்ன கேரக்டர்ல ஒரு நிமிஷம் மட்டுமே நடித்த அஜித்துக்கு அப்போதைய சம்பளம் வெறும் 2500 ரூபாய். ஆனால் அவரோட இப்போதைய சம்பளம் 25 கோடியாக இருக்கலாம். இருந்தாலும் அதே அழகோடும் அதே பணிவோடும் நட்போடும் பழகுவது எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது என்று கூறியுள்ளார் இயக்குனர் சுரேஷ் மேனன். இந்த செய்தி அஜித் ரசிகர்களிடையே பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.